கருணாநிதி உங்க அப்பா கருணாநிதி, இது ஸ்டாலின் உங்க அப்பா கருணாநிதினால தான் நீ முதலமைச்சர், ஸ்டாலினால தான் உங்க மகன் உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர், இது துணை முதலமைச்சர் இருக்கார். அந்த கட்சியில வேற ஆள் இல்லையான்னு நான் இதெல்லாம் என் கூட வரியா நாங்கள் செஞ்ச ஆட்சியின் சாதனை, எங்கள் ஆட்சி சாதனை சொல்றேன், நீ உங்க ஆட்சி சொல்லு, ஒரே மேடையில் விவாதிக்க தயாரா? அரசியல்வாதி யாராவது அப்படி சொல்லுவானா? அந்த தைரியம் மாண்பு எடப்பாடியார். சரி நாளைக்கு வான்னு சொல்லுவாருன்னு பார்த்தா அவன் மகன் உதயநிதி ஸ்டாலின் நான் ரெடி. ஏன்னா சிங்கம் கேட்டாக்கா எலி வந்து பதில் சொன்னாரு. அதுக்காக என்ன ஒரு சாதாரண சின்ன அறிவு கூட இல்லாமல் பேசுறார் தம்பி உதயநிதி ஸ்டாலின். அவர் வயசு என்ன? அவர் வயசுல மிதுன்னு ஒரு பையன் இருக்காரு அவருக்கு, நம்ம எடப்பாடியா இருக்கு, அவர் மகன் இருக்கார், பேரெல்லாம் வச்சுட்டார். இவர் இப்பதான் அவர் மகனை இன்பநிதி ஸ்டாலின் தம்பி இன்பநிதி அவர் வச்சிருக்கார். அவர் நான் சொல்றேன்னா எவனாவது எழுதி கொடுத்து வச்சுட்டு மேடையில் படிக்கிறதுக்கு கொண்டே வரணுமா? ஆன் the spot spot ஸ்பான்டேனியா ஸ்பான்டேனியஸாக சொல்லணும். எங்களோட ஆட்சியின் சாதனையை தடுக்கினாரு மேடையில் எடப்பாடியார் அவர்கள். அவர் போட்ட திட்டங்கள் அத்தனை எடுத்து சொன்னார். அப்படி அப்படி சொல்ல முடியுமானா கிடையாது. எவனா அங்கே நீங்க நாங்கள் அமைச்சர்களாக இருந்தால் எங்களுக்கு தான் தெரியாமா திமுக ஒன்று என்ன சம்பந்தம் கேட்கறது வந்து வர இன்னைக்கு காலையில் பேப்பர் பார்த்து சாயங்காலத்தில் வந்திருக்கா என்னன்னு தெரியல. ஆக இதுவரை பதில் இல்லை, வரவே இல்லை, பதில் சொல்ல முடியல. அவங்களால ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு என்ன விலைவாசி ஒவ்வொன்றா எடுத்து பாருங்க. அரிசி விலை, பருப்பு விலை, ஜீனி விலை. நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க, இது நம்ம செயல்கள் கூட்டம். நீங்க எல்லாம் ஒரு ஊரா கிளை கழகத்துல சொல்லுங்க. ஒன்றிய செயலாளர் நகர செயலாளர் வந்திருக்கீங்க. சகோதரிகளுக்கு தண்ணி பிடிக்கும் போது, பாத்திரம் விளக்கும் போது, பக்கத்து வீட்டில் பேசுறது ஏக்கா ஆத்தம் அப்படின்னு பேசி அங்கே சொல்லுங்க. இவ்வளோ கொடுமை. இபி மின்சார கட்டணத்தை ஏற்றுனாங்க. தங்கமணி தம்பி வந்து மின்சாரத்தில் அமைச்சராக இருந்தார். மும்முனை மின்சாரம் இருபத்தி நாலு மணி மின்சாரம் கொடுத்த உத்தமர் நம்முடைய எடப்பாடி ஆளுநர். அதே மாதிரி நத்தம் விஸ்வநாதன் அவர்கள், அவர் முதலமைச்சர் இருக்கும்போது, அவர் மின்சாரத்தில் அமைச்சர் இருக்கும்போது மின்சார நம்ம ஆட்சியில் எப்போதுமே மின்சாரத்துக்கு பிரச்சனையே கிடையாது. அதை ஏற்றிட்டாங்க. ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு பதிமூணாயிரத்தி ஐநூறு கோடி செலவு பண்ணிட்டு டாஸ்மார்க்கில் ஐம்பதாயிரம் கோடி அடிக்கிறாங்க. அதே மாதிரி மின்சார கட்டண உயர்வுல இப்போ இந்த மாதத்துல பில் எடுக்கும்போது ஆறு பர்சன்ட் வரி ஏற்றிட்டான்னு சொல்லி எழுநூறுரூவா கட்டினதுக்கு ஆயிரம் ரூபா கட்ட வேண்டியதுன்னா பத்தாயிரம் ரூபா கட்ட வேண்டியதுக்கு பதினையாயிரம் ரூபா கட்ட வேண்டியது. இப்படி ஒரு கொடுமையான ஒரு ஆட்சியை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இதுதான் ஒரே கையெழுத்துல நாங்கள் இது நீட் தேர்வு கொண்டு வரோம் ஸ்டாலின் பேசினார். இப்போ என்ன பேசுறாங்க? மீதி விட்டு போனவங்களுக்கு தகுதியானவர்களுக்கு மீதி கொடுப்போம்னு சொல்றாங்க. ஆக ஐநூத்தி இருபது பொய்யான வாக்குறுதியை கொடுத்து ஏமாற்றியதை நம்ம அத்தனை பேர் சொல்லணும். எல்லோருக்கும் எல்லா விஷயம் தெரியும். கொஞ்சம் ஒரு மணி நேரம் சிந்திச்சிங்கன்னா அவங்க ஆட்சியுடைய சாதனைகள், சோ- சோதனைகள், நம்ம ஆட்சியுடைய சாதனைகள் நிச்சயமாக வெளியே வரும். இதை நாம மக்கள்கிட்ட எடுத்து சொல்லி சரியான சூழ்நிலை வந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு டிபேட் எடுத்து பாருங்க, ஒவ்வொரு டிவியிலும் காலையில் ராத்திரி போட்டதை காலையில் போடுறாங்க. ராத்திரி உங்களுக்கு பார்க்க முடியலன்னா அடுத்த நாள் காலையில் வெள்ளனா ஏழு மணிக்கு ஆரம்பிச்சிடுறாங்க போதும். அவங்களுக்கு என்ன தெரியல டிவிக்காரங்களுக்கு. நமக்கு ஒரு ஒன்பது மணிக்குள்ள ட்ரெஸ் பண்ணும்போது போட்டுட்டு உட்காந்து தலைகளை சீவிட்டு இருந்தோம்னா என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கலாம். அப்படி பார்க்கும்போது இன்றைய டிவி, இன்னைக்கு அந்த டிவியில் வந்த பிரச்சனை, எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சர் வருவாரா வரமாட்டாரா, யாரோட கூட்டணி, அவங்க பாட்டு கட்சி வளர்த்துக்கிட்டு அவங்க பாட்டு நம்ம தெரியுது. இவங்க ஒரு டிவியை வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு நாலு பேரை வச்சுக்கிட்டு அது அறிவாளிகள் மாதிரி பேசுறாங்க. எதை செய்யணும் எப்படி செய்யணுங்கிறது எங்களுக்கு உத்தரவு போட்டிருக்காரு மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள். தயவு செஞ்சு கூட்டணிகளை பற்றி நீங்க யாரும் பேட்டி கொடுத்துறாதீங்க, யாருக்கும் பேசாதீங்க. யார் யார் எங்களோடு பேசிக்கிட்டு இருக்காங்க, யார் யார் கூட்டணிக்கு வருவாங்கங்கிறது எனக்கு தெரியும். இந்த கட்சியை மீண்டும் மீட்டெடுத்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா வழியிலே முதலமைச்சர் ஆக்கி இந்த ஆட்சியை ஆட்சி கொண்டு வருவது என்னுடைய பொறுப்புன்னு சொல்லி எங்களை சொல்லியிருக்கார். சொன்னதை செய்கிற பல ஆட்கள் இவர் ஒருவர்.
பாதகம் செய்பவரைக் கண்டால் நாம் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் இயம்நாடு தொலைக்காட்சியுடன்.